அம்மா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. அம்மா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. உன்னுடைய முகம்தான் கண்ணுக்குள்ள இருக்கு, உன்னை பத்தி நினப்பு நெஞ்சுக்குள்ள கிடக்கு. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல, அந்த வேதனைய சொன்னா இப்போ கண்ணீர் வரும் மெல்ல. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல, அந்த வேதனைய சொன்னா இப்போ கண்ணீர் வரும் மெல்ல. அம்மா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. அம்புன்னு என்ன விட்டு எங்கே நீ போனாயம்மா, ஐயோன்னு ஒரு சனம் என்னையும் பாக்குதம்மா. நீ போன காட்சியெல்லாம் நெஞ்சை விட்டு போகலையே, பக்கத்துல நீ இல்லையே எப்படி நான் சாப்பிடுவேன். வீடு வாசல் எல்லாம் நீ நடந்த கால் தடத்தை தேடி பார்க்கிறேன், நான் தேடி பார்க்கிறேன். உன்னோட சேலையெல்லாம் தோளோட மல்லு துண்டா போட்டு பார்க்கிறேன், நான் போட்டு பார்க்கிறேன். தீராத பாசத்தை நான் உன் மேல வச்சிருக்கேன், யாரோடும் சொல்லாமத்தான் என்னோட வச்சுக்கிட்டேன். அம்மா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. செல்லமாயம் பேரத்தா நீ அழைக்க கேக்குதம்மா, எங்கிருந்து கூப்பிடுற சுத்து முத்தம் பாக்குறம்மா. செல்லமாயம் பேரத்தா நீ அழைக்க கேக்குதம்மா, எங்கிருந்து கூப்பிடுற சுத்தம் முத்தம் பாக்குறம்மா. அம்மா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல, உன் பாசத்துக்கும் மேல இங்க எதுவும் பெருசு இல்ல. உன்னுடைய முகம்தான் கண்ணுக்குள்ள இருக்கு, உன்னை பத்தி நினப்பு நெஞ்சுக்குள்ள கிடக்கு. நீ இல்லாமத்தான் நானும் இங்க சந்தோஷமா இல்ல, அந்த வேதனைய சொன்னா இப்போ கண்ணீர் வரும் மெல்ல. அம்மா உன்ன போல எந்த உறவும் எனக்கு இல்ல. நன்றி.